பட் அவர் எழுதின புத்தகங்கள் 1980லேருந்து 85 வரைக்கும் தான் அந்த புத்தகங்கள் வேல்யூபிள், சூட்டபிள். ஆனால் இன்றைக்கு நம்ம 2025ல் ஸோ நம்ம அப்டேட் ஆகிட்டோம்.
ஓகேங்க. பருவ மாற்றம் ஆயிருச்சு.
ஸோ இன்றைய காலத்துக்கு அவருடைய புத்தகம் வந்து நமக்கு போதுமானதாக இல்லை.
புரியுது. புரியுது.
ஸோ அதில் இருந்து தான் நான் அப்டேட் பண்ணேன் நான்.
ஓகேங்க.
சரி, நான் அப்டேட் பண்ண விஷயங்கள் என்னென்ன அப்படின்னா, அவர் புத்தகத்தில் திசையை பற்றி எழுதலை, செப்டி டேங்கை பற்றி பெருசாக எழுத கிடையாது, டாய்லெட்டை பற்றி எழுத கிடையாது, மாடிப்படியை பற்றி எழுத கிடையாது, தெருக்குத்தை பற்றி எதுவுமே எழுத கிடையாது, 20 அடி அகலத்தில் வீடு கட்டுறதை பற்றி அவர் எழுத கிடையாது.
ஓகேங்க.
ஏன்னா அவருடைய காலத்தில் பண்ணையார்களுக்கு தான் அவர் வீடு பார்த்துருப்பார்.
ஓகேங்க.
ஒரு சாமானியர்கள் வந்து அவர் வீடு பார்க்கல.
ஓகேங்க.
இப்போ நம்ம ஊரில் வந்து வீடு பார்க்க வராருன்னா ஒரு பெரிய மில் ஓனருக்கு தான் அவர் வந்து வாஸ்து பார்த்து கொடுத்துருப்பார்.
புரியுதுங்க.
சின்ன ஆட்களுக்கு அவர் பார்க்கல. அப்போ இன்னைக்கு சின்ன ஆட்களுக்கு நம்ம வாஸ்துப்படி வீடு வேணும் இல்லைங்களா? ஸோ இதெல்லாம் அவரோட புத்தகத்தில் விட்டு போனதெல்லாம் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம்.
புரியுது சார், புரியுது.
ஸோ அதனால தான் நம்மளும் வந்து ஜோதிடத்துக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லை, பரிகாரத்துக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை.
கண்டிப்பா.
ஸோ எல்லாமே அங்கிருந்து எடுக்க.
நிறைய விஷயங்கள் ஆய்வு மூலியமா எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறது நல்லா தெரியுது.